ஆதியாகமம் அதிகாரம் இருபத்தொன்பது யாக்கோபு பிரயாணம் பண்ணி கீழ்த்திசையாரின் தேசத்தில் போய்ச் சேர்ந்தான் அங்கே வயல்வெளியிலே ஒரு கிணற்றையும் அதன் அருகே மூன்று ஆட்டு மந்தைகளையும் கண்டான் அந்த கிணற்றிலே மந்தைகளுக்கு தண்ணீர் காட்டுவார்கள் அந்த கிணற்றின் வாய் ஒரு பெரிய கல்லினால் அணைக்கப்பட்டிருந்தது அவ்விடத்தில் மந்தைகள் எல்லாம் சேர்ந்தபின் கிணற்றின் வாயிலிருக்கும் கல்லை மேய்ப்பர் புரட்டி ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டி மறுபடியும் கல்லை முன்னிருந்தபடி கிணற்றின் வாயில் வைப்பார்கள் யாக்கோபு அவர்களைப் பார்த்து சகோதரரே நீங்கள் எவ்வளத்தார் என்றான் அவர்கள் நாங்கள் ஆரான் ஊறார் என்றார்கள் அப்பொழுது அவன் நாகோரின் குமாரனாகிய லாபாமி அறிவீர்களா என்று கேட்டான் அறிவோம் என்றார்கள் அவன் சுகமாயிருக்கிறானா என்று விசாரித்தான் அதற்கு அவர்கள் சுகமாயிருக்கிறான் அவன் குமாரத்தியாகிய ராகேல் அதோ ஆடுகளை ஓட்டிக் கொண்டு வருகிறாள் என்று சொன்னார்கள் அப்பொழுது அவன் இன்னும் வெகு பொழுதிருக்கிறதே இது மந்துகளைச் சேர்க்கிற வேளை அல்லவே ஆடுகளுக்குத் தண்ணீர் காட்டி இன்னும் மெய்யவிடலாம் என்றான் அதற்கு அவர்கள் எல்லா மந்தைகளும் சேரு முன்னே அப்படி செய்யக்கூடாது சேர்ந்த பெண் கிணற்றின் வாயிலுள்ள கல்லை புரட்டுவார்கள் அப்பொழுது ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டுவோம் என்றார்கள் அவர்களோடே அவன் பேசிக் கொண்டிருக்கும் போதே தன் தகப்பனுடைய ஆடுகளை மெய்த்துக் கொண்டிருந்த அந்த ஆடுகளை ஓட்டிக் கொண்டு வந்தாள் யாக்கோபு தன் தாயின் சகோதரனான லாபானுடைய குமார்த்தியாகிய ராகேலையும் தன் தாயின் சகோதரனாகிய லாபானின் ஆடுகளையும் கண்டபோது யாக்கோபு போய் கிணற்றின் வாயிலிருந்து கல்லைப் புரட்டி தன் தாயின் சகோதரனாகிய லாபானின் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினான் பின்பு யாக்கோபு ராகேலை முத்தஞ்செய்து சத்தமிட்டு அழுது தான் அவள் தகப்பனுடைய மருமகன் என்றும் ரெபெக்காலின் குமாரன் என்றும் ராகேலுக்கு அறிவித்தான் அவள் ஓடிப்போய்த் தன் தகப்பனுக்கு அறிவித்தாள் லாபான் தன் சகோதரியின் குமாரனாகிய யாக்கோப்புடைய செய்தியைக் கேட்டபோது அவனுக்கு எதிர்கொண்டோடி அவனைக் கட்டிக்கொண்டு செய்து தன் வீட்டுக்கு அழைத்துக் கொண்டு போனான் அவன் தன் காரியங்களை எல்லாம் விவரமாய் லாபானுக்குச் சொன்னான் அப்பொழுது லாபான் நீ என் எலும்பும் என் மாம்சமுமானவன் என்றான் ஒரு மாதம் வரைக்கும் யாக்கோபு அவனிடத்தில் தங்கினான் பின்பு லாபான் யாகோபை நோக்கி நீ என் மருமகனாயிருப்பதினால் சும்மா எனக்கு வேலை செய்யலாமா சம்பளம் எவ்வளவு கேட்கிறாய் சொல் என்றான் லாபானுக்கு இரண்டு குமார்த்திகள் இருந்தார்கள் மூத்தவள் பேர் லேயாள் இளையவள் பேர் ராகேல் லேயாளுடைய கண்கள் கூச்சப் பார்வையாயிருந்தது ராகேலோ ரூபவதியும் பார்வைக்கு அழகானவளுமாயிருந்தாள் யாக்கோபு ராகேல் பேரில் பிரியப்பட்டு உம்முடைய இளைய குமார்த்தியாகிய ராகேலுக்காக உம்மிடத்தில் ஏழு வருஷம் வேலை செய்கிறேன் என்றான் அதற்கு லாபான் நான் அவளை அந்நிய புஷனுக்கு கொடுக்கிறதைப் பார்க்கிலும் அவளை உனக்கு கொடுக்கிறது உத்தமம் என்னிடத்தில் தருத்திரு என்றான் அந்தப் படியை யாக்கோபு ராகேலுக்காக ஏழு வருஷம் வேலை செய்தான் அவள் பேரில் இருந்த பிரியத்தினாலே அந்த வருஷங்கள் அவனுக்கு கொஞ்ச நாளாகத் தோன்றினது பின்பு யாக்கோபு லாபானை நோக்கி என் நாட்கள் நிறைவேறினபடியால் என் மனைவியிடத்தில் நான் சேரும்படி அவளை எனக்குத் தர வேண்டும் என்றான் அப்பொழுது லாபான் அவ்விடத்து மனிதர் எல்லாரையும் கூடி வரச் செய்து விருந்து பண்ணினான் அன்று இரவிலே அவன் தன் குமாரத்தியாகிய லேயாளை அழைத்துக் கொண்டு போய் அவரிடத்தில் விட்டான் அவளை அவன் சேர்ந்தான் லாபான் தன் வேலைக்காரியாகிய சில்பாளை தன் குமாரத்தியாகிய லேயாளுக்கு வேலைக்காரியாக கொடுத்தான் காலையிலே இதோ அவள் லேயாள் என்று யாக்கோபு கண்டு லாபானை நோக்கி ஏன் எனக்கு இப்படிச் செய்தீர் ராகேலுக்காக அல்லவா உம்மிடத்தில் வேலை செய்தேன் பின்னை ஏன் எனக்கு வஞ்சகம் பண்ணினீர் என்றான் அதற்கு லாபான் மூத்தவள் இருக்க இளையவளைக் கொடுப்பது இவ்விடத்து வழக்கம் அல்ல இவளுடைய ஏழு நாளை நிறைவேற்று அவளையும் உனக்குத் தருவேன் அவளுக்காகவும் நீ இன்னும் ஏழு வருஷம் என்னிடத்தில் வேலை செய்கின்றான் அந்தப்படியே யாக்கோபு இவளுடைய ஏழு நாளை நிறைவேற்றினான் அப்பொழுது தன் குமாரத்தியாகிய ராகேலையும் அவனுக்கு மனைவியாகக் கொடுத்தான் மேலும் லாபான் தன் வேலைக்காரியாகிய பில்காலைத் தன் குமாரத்தியாகிய ராகேலுக்கு வேலைக்காரியாக கொடுத்தான் யாக்கோபு ராகேலையும் சேர்ந்தான் லேயாளை பார்க்கிலும் ராகேலை அவன் அதிகமாய் நேசித்து பின்னும் ஏழு வருஷம் அவனிடத்தில் சேவித்தான் லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கற்பந்தரிக்கும்படி செய்தார் ராகேலோ மலடியாயிருந்தாள் லேயாள் கற்பவதியாகி ஒரு குமாரனைப் பெற்று கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார் இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவனுக்கு ரூபன் என்று பெயரிட்டாள் மறுபடியும் அவள் கற்பவதியாகி ஒரு குமாரனைப் பெற்று நான் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி இவனையும் எனக்குத் தந்தார் என்று சொல்லி அவனுக்கு சிமியோன் என்று பெயரிட்டாள் பின்னும் அவள் கற்பவதியாகி ஒரு குமாரனைப் பெற்று என் புருஷனுக்கு மூன்று குமாரனைப் பெற்றபடியால் அவர் இப்பொழுது என்னோடே சேர்ந்திருப்பார் என்று சொல்லி அவனுக்கு லேபி என்று பெயரிட்டாள் மறுபடியும் அவள் கற்பவதியாகி ஒரு குமாரனைப் பெற்று இப்பொழுது கர்த்தரைத் துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யோதா என்று பெயரிட்டாள் பிற்பாடு அவளுக்குப் பேரு நின்று போயிற்று